வரலாற்று சிறப்புமிக்க முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவத்தின் ஆரம்ப உற்சவமான பாக்குத்தெண்டல் உற்சவம் இன்று அதிகாலை சிறப்பாக இடம்பெற்றது. இன்று அதிகாலை ஒரு மணியளவில் முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தில் மடைப்பரவி வழிபாடுகள் இடம்பெற்றதனைத் தொடர்ந்து ஆலயத்துடன் பாரம்பரியமாக தொடர்புடைய குடும்பங்களுக்கு சென்று பாக்குத்தெண்டல் நடத்தப்பட்டது. பாக்குத்தெண்டலுக்கு சென்றவர்கள் ஆலயத்தை வந்ததும் காட்டா விநாயகர் ஆலய அம்மன் சன்னிதானத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. பாக்குத்தெண்டல் உற்சவம் நடைபெற்று ஏழாவது நாளில் முல்லைத்தீவு பெருங்கடலில் தீர்த்தம் எடுத்து வந்து காட்டா விநாயகர் ஆலயத்தில் உப்பு நீரிலே விளக்கேற்றி கண்ணகி அம்மனின் பொங்கல் உற்சவம் ஆரம்பமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். காட்டா விநாயகர் ஆலய பொங்கல் திருவிழா ஜூன் எட்டாம் திகதியும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய பொங்கல் உற்சவம் ஜூன் ஒன்பதாம் திகதியும் இடம்பெறவுள்ளன.